வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய அக்டோபர் 31 வரை அக்டோபர் மாத வானிலை எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 16 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அக்டோபர் 31 வரை குறிப்பிடுவதற்கான காரணம், நிறைய அறுவடைகள் இருக்கிறது தீபாவளி முடிந்ததும். அதற்காக இந்த ஆய்வறிக்கையை எந்த ஊரிலே எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும், இடையில தீபாவளி முடிந்ததும் மண்டா என்கின்ற ஒரு புயல் உருவாகி இருக்கிறது, அது எங்கே கரை கடக்க இருக்கிறது, எங்கே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, இவையெல்லாம் இதுல இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் இதை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவு தொடங்க போகுது. வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் பொழுது விடியும் நேரத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு கோடியக்கரை, கடினல் வயல், பன்னால், அப்படியே பார்த்தீங்கன்னா ஆயக்காரன்புலம் 4, சிறுதலைக்காடு, அப்படியே தென்னடார், வாய்மேடு என்று மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கடலோரம் வழியாக முத்துப்பேட்டை அலையாத்திக்காட்டு பகுதியையும் தாண்டும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மழைப்பொழிவு தகட்டூர் மற்றும் கருப்பம்புலம், ஆயக்காரன்புலம் என்று பட்டுக்கோட்டை வரைக்கும் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர கிழக்கு, அதாவது கோடி வேதாரண்யத்திலிருந்து கடலோரம் வழியாக அதிராமப்பட்டினம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதே போலதான் கடலோரத்தில் ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மணமேல்குடி ராமநாதபுரம் இடைப்பட்ட கடலோர பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கு. ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதில் அதிக மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், திருப்புனவாசல், தொண்டி மற்றும் இந்த பகுதியெல்லாம் கனமழைப்பொழிவை கொடுக்க போகுது. இன்றைக்கு காலையில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இன்றைக்கு காலை இந்த பள்ளி தொடங்கும் நேரத்தில் வேதாரண்யம் ஒன்றியத்தோட தெற்கு பகுதி, அதாவது கடலோர பகுதி, தெற்கு கடலோர பகுதியில் பெய்யக்கூடிய மழை சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். இருந்தாலும் அங்கே விதைக்கப்பட்டிருக்கூடிய நெல் தானியங்களுக்கு முளைப்புக்கும் வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு மழையாக இருக்கும் இன்றைய மழைப்பொழிவு. எதிர்பார்ப்பு அந்த இடத்துல பூர்த்தி அடைய போகிறது தென்னடார் வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பெருக்கும், அதாவது அந்த மழைப்பொழிவு அப்படியே திருத்துறைப்பூண்டியோட தெற்கு பகுதி வரைக்குமே இருக்கும். தகட்டூருக்கு வடக்கே தாணிக்கோட்டைகள்லாம் இருக்கும். இந்த நிலையில தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மேலும் தீவிரமடையும்.
அதாவது குமரி கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக தாழ்வு நிலையாகி கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலிலே லட்சத்தீவு அருகே அமைய போகிறது. இதனால கடலோட இணைந்து விட்டாலே கடல் நீராவியை கொண்டு வந்து தரையேற்றும். எங்கே ஏற்றும் இன்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி கன்னியாகுமரி முதல் டெல்டா மாவட்டங்களோட தெற்கு பகுதி வரைக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு காலையில் மதியத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதியும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் தீவிரமடையும். மதிய மாலை தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அந்த பக்கம் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரளா பக்கம், மேற்கு தொடர்ச்சி மலையோட மேல் பக்கம், வடக்கு கிழக்கு சரிவு ஆக குற்றாலம், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, பேச்சிப்பாறை பெருஞ்சாணி உள்ளிட்ட பகுதி, நாலுமூக்கு ஊத்து மாஞ்சோலை போன்ற பகுதிகள், அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட, விருதுநகர் மாவட்ட பகுதி எல்லாம் வரக்கூடிய 48 மணி நேரம், இன்னும் 3 நாட்களுக்குன்னு சொல்லலாம், ஒரு 72 மணி நேரம் கனமழை பொழிவு இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும். நான் அதை தான் சொன்னேன், இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவை தரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரி, டெல்டா மாவட்டங்களுக்கு அறுவடை செய்யலாமா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இன்றைக்கு 16ஆம் தேதி இன்றைக்கு காலை நேரத்தில் ஆங்காங்கே திட்டு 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 திட்டா அப்படியே மேகம் உருவாகி போய்கொண்டே இருக்கும். ஒரு சில இடங்கள்ல தூறலை கொடுக்கும். வெயில் வந்ததும் இது வருவது குளிர்காற்று. குளிர்காற்றுனா வளிமண்டல சுழற்சி காற்று. ஆக இந்த வளிமண்டல சுழற்சி காற்றுக்கு வெப்பம் தேவை. வெப்பமடைந்து இந்த நீராவி மேலே போனதும் அப்படி இப்படியே ஆங்காங்கே அந்தந்த இடத்துலயே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து அப்படி அப்படியே போயிட்டே இருக்கும், பாசிங் கிளவுட்ஸா. புரியுதுங்களா? நாகப்பட்டினத்தில் மழை உருவாகும், அது நாகப்பட்டினத்தில் பெஞ்சு திருக்கோளையோட தீர்ந்து போயிடும். திருக்கோளையிட்டு உருவாகும், அது அப்படியே பார்த்தீங்கன்னா மன்னார்குடி வரைக்கும் பெய்து தீர்ந்து போயிடும். மன்னார்குடி நீடாமங்கலத்தில் உருவாகும், அது அப்படியே தஞ்சாவூர் ஒரத்தநாடு போய் தீர்ந்து போயிடும். இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பத்தால் லேசாக்கி மேலிடக்கூடிய நீராவியை வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். வளிமண்டல சுழற்சி தாழ்வு நிலையாகும் பொழுது, தாழ்வு பகுதியாகும் பொழுது, கடல் நீராவியை கொண்டு வந்து கரையேற்றும் பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதனால டெல்டா மாவட்டங்களுக்கு, வடகடலோர மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு இரவு கனமழை காத்திருக்கிறது. அப்பதான் அது தாழ்வு நிலை பகுதியாக மாறும். ஆகையினால இது இருக்கக்கூடிய செட்டிங் இன்றைக்கு இரவு நல்லா ஒரு செட்டிங்கை கொடுக்கும் என்பதனால, ஒரு நேரம் இரவுன்னு சொன்னோன்னே 6 மணி ஆனோடனே இரவு தான், 7 மணி ஆனாலும் இரவு தான். ஆனால் இரவுன்னா கொஞ்சம் தாமதம் அடையும். நள்ளிரவு வரை காத்திருக்கணும் சில இடங்களுக்கு, சில இடங்களுக்கு பொழுது விடியும் வரை காத்திருக்கணும். இரவாகி விட்டதே மழை வரும் என்றாரே, மழையை காணோமே, இந்த மழை பொழியாது, இந்த மழை பொய்க்கும் என்ற அவநம்பிக்கை கொண்டு கொண்டு மன நிம்மதியை இழக்கக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மழை எதிர்பார்ப்பவர்களுக்கு. அதே நேரத்தில் வடகடலோர வடஉள் மாவட்ட பகுதிகளில் அதிக மழை பொழிந்து வேண்டாம் என்று இருப்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலே 3 நாட்களுக்கு தீபாவளிக்கு முதல் நாள் வரை மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு ஏற்கனவே நீங்கள் செய்து கொண்டிருக்கூடிய அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். அறுவடை செய்து தானியங்களை உலர்த்தி கொண்டிருப்பீர்கள், அதுக்கு இடையூறு கொடுக்கும். அதே போல விற்பனைக்காக வைத்திருப்பீர்கள், விற்பனைக்காக அதை எடை போட்டுக் கொண்டிருப்பீர்கள், அதற்கும் இடையூறு கொடுக்கும். ஆகையின் காரணமாக எந்த நேரத்திலும் கைவசம் தார்பாலின் வைத்துக் கொள்ள வேணும். ஆகவே மூடி பாதுகாப்பதற்கு தார்பாய் வைத்துக் கொண்டு அதை மூடி பாதுகாப்பதற்கு தயாராக இருந்துதான் உங்களுடைய பணி எல்லாமே செய்யணும். அறுவடை செய்து வாகனங்களில் ஏற்றும் போதும் கைவசம் தார்பாய் இருக்கட்டும். அந்த வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு பட்டறை கொட்டும் பொழுதும் கைவசம் தார்பாயில் இருக்கட்டும். அதை விற்பனைக்கு திறக்கும் பொழுதும் தார்பாலின் இருக்கட்டும். கைவசம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கட்டும் என்றுதான் நான் சொல்வேன். மழை எப்பொழுது வேண்டுமானால் வரலாம். அதே நேரத்தில் நாள் முழுவதும் மழை பெய்து கொண்டிருக்காது. திடீர் திடீரென்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து காற்று சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு கிழக்கிலிருந்து மேகம் வந்து அடர்த்தியான ஒரு மழைப்பொழிவையும் நள்ளிரவு அதிகாலையில இரவு நள்ளிரவு அதிகாலையில கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு ஆந்திர மாநிலத்தோட விஜயவாடா, மசூலிப்பட்டினம் வரைக்கும், அதே போல நெல்லூர், சென்னை, திருவள்ளூர் உட்பட கொடுக்கும். ஆகவே அனைத்து தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள தெற்காந்திர பகுதிக்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கு தான் நம்பர் 1 மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைக்கு இரவு வடகடலோரம் டெல்டாவிற்கும் கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு அறுவடை செய்யலாமா நீங்க கேட்குறீங்க. அறுவடை செய்யலாம். மழை குறுக்கீடு இருக்கும். கிழக்கிலிருந்து வேகமாக ஓடி வரும் காற்று செட் ஆவதை பொறுத்து தான். எந்த இடத்துல அமையுது, எந்த இடத்தில் அமையும் பொழுது எந்த இருந்து காற்று இருக்கிறது. நிலநடுக்கோட்டு காற்று தூத்துக்குடியில் ஏறுகிறதா, நிலநடுக்கோட்டு காற்று கன்னியாகுமரியில் மட்டும் ஏறுகிறதா? கிழக்கு காற்றில் நீராவி குறைவாக இருக்கும், நிலநடுக்கோட்டு காற்றில் நீராவி கூடுதலாக இருக்கும். வடக்கிலிருந்து வந்து காற்று ஏறினால் அது குளிர்ச்சி இருக்கும். ஆகவே செட் ஆவதை பொறுத்து தான் மழை இருக்கும். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு முதல் நாள் 18ஆம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு இருக்கு. சாரி 19ஆம் தேதி வரை இருக்கு. 19ஆம் தேதி தீவிரம் குறைந்திருக்கும். 20ஆம் தேதி மேலும் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் கேரளாவிலே தொடர்ந்து தீவிரம் இருந்து கொண்டிருக்கும். காரணம், அங்கே அரபிக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி விலகி செல்லும் என்பதனால கேரள எல்லையோர மாவட்டங்கள் கேரளாவை விட மேற்கு காற்று, சாரி கிழக்கு காற்று மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் வந்து மோதும் என்பதனால ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோட உச்சியோட கிழக்கு சரிவு, அதாவது பவானி சாகர் சரிவு, அதே போல கூடலூர் பந்தலூரை விட கொடநாடு கோத்தகிரி சரிவு, வால்பாறையை விட இந்த பக்கம் பழனி சரிவு, அதே போல தேனி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, அதே போல சதுரகிரி உள்ளிட்ட விருதுநகர் மாவட்ட பகுதி, அதே போல கன்னியாகுமரி மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதியாம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட மேற்கு சரிவு, சரி மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு சரிவு ஆகிய இடங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போலத்தான் உள்மலை பகுதிகள், கல்வராயன் மலை, கொல்லிமலை, பச்சைமலையோட கிழக்கு பகுதிகள், அதே போல ஜவ்வாது மலை, ஏலகிரி மலையோட கிழக்கு பகுதிகள், இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்கள்ல கொடுக்கும். காரணம், கிழக்கிலிருந்து வரக்கூடிய நீராவியை மலையோட கிழக்கு பகுதி தடுத்து அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். ஆகவே அதிக மழை என்பது மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். பிற மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு கனமழை இருக்கு. வரக்கூடிய 19ஆம் தேதி வரைக்கும் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழை அல்ல, இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நீங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அறுவடை செய்யலாம், ஆனால் திடீரென்று மழை வரும், மூடி பாதுகாக்கணும். ஆனால் பெரும்பாலும் உலர்த்துவதற்கு பெரிய வெயில் இருக்காது, மங்கலான வெயில் இருக்கலாம். வெயில் வந்தாலும் மூடிவிடும். வெயில் வந்தால் கண்டிப்பா மழையும் வந்துடும். வெப்பம் கிடைத்தால் மழை வந்துடும். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. தீபாவளி நாளிலும் மழை இருக்கு. அரபிக்கடல் போய் அந்த நிகழ்வு மண்டலமாகி, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு புயல் எச்சரிக்கை கொண்டு ஒன்று ஏற்றும் அளவிற்கு ஒட்டுமொத்த கன்னியாகுமரியிலிருந்து குஜராத், பாகிஸ்தான் வரைக்கும் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றும் அளவிற்கு தீபாவளி நாளிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். அந்த மண்டலம் வங்கக்கடல் காற்றை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஈர்க்கும் பொழுது, சுழன்று ஈர்க்கும் பொழுது பெரும்பாலும் வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, வட உள் மாவட்ட பகுதிகள், வடக்கு கேரளாவில் நல்ல மழைப்பொழிவை வடக்கு பகுதி வழியாக சுழன்று அரபிக்கடலை ஈர்க்கும் என்பதனால கிழக்கு காற்று நுழையும் இடம் நல்ல மழைப்பொழிவு தீபாவளியிலும் இருக்கும். ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. ஓடு மேகம் தூறிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படித்தான் இந்த வானிலையாக அமையும். தீபாவளிக்கு பிறகு, அதாவது வரக்கூடிய 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை வந்தடைகிறது அந்தமானோட தெற்கு பகுதிக்கு, தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கு. அது அப்படியே 23, 24 தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 25 தேதிகளில் மண்டலமாகி புயலாகி மந்தா என்கின்ற பெயர் கொண்டு அது வடகடலோர மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து வடக்கு டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், தெற்கு ஆந்திராவிற்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தெற்கு ஆந்திர கரையை கடந்து தெலுங்கானா பகுதியை நோக்கி விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அந்த நேரத்தில் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்றாலும் 25, 26, 27, 28 தேதிகளிலே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. இது கரை கடந்து தெலுங்கானா நோக்கி விலகி செல்லும் 2 நாள் மழை இல்லாமல் இருக்கலாம்.
அதனால கன்னியாகுமரி அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும் பொழுது கேரளாவோட சரிவுக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும், அதாவது முக்கடல் காற்றும் வரும். அரபிக்கடல் காற்று கேரளாவோட பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும், கன்னியாகுமரியோட பேச்சிப்பாறை பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று வந்தால் அது நாலுமுக்கு ஊத்துக்கு கொடுக்கும். அரபிக்கடல் காற்று வந்தால் அது கன்னியாகுமரியோட கொல்லங்கோடு, கொழிஞ்சாம், கொல்லங்கோடு மற்றும் பூவாறு, விழிங்கம் மற்றும் குளச்சல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்கும், கன்னியாகுமரிக்கு கொடுக்கும். ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும், செட்டிங் செட்டாவதை பொறுத்து மழைப்பொழிவு மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய தீபாவளிக்கு பிறகு உருவாகக்கூடிய நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை குறைத்து வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. வடக்கு டெல்டா முதல் டெல்டாவிற்கும் உண்டு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்தால் வடகடலோரம் கடக்கும், புயலாக மாறினால்தான் அது ஆந்திர பிரதேசம் போகும். அதோட தீவிரத்தன்மை உற்று நோக்கப்படுகிறது. மன்தா என்ற பெயர் பெற்றுவிட்டால் அது ஆந்திர பிரதேசம். ஆனால் மண்டலமாக இருந்தால் திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நெருங்கும். அப்படி இருந்தால் மழைப்பொழிவு இன்னும் கூடுதல் பரப்பிலே கொடுக்கும். அதுவே நன்கமைந்த தாழ்வு பகுதியாக கடந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், வானிலை மழை அறிந்து உங்களுடைய அனைத்து பணிகளையும் திட்டமிட்டுக் கொள்ள வானிலை ஆய்வறை கூட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பார்க்கும் பொழுது 28, 29 வரை அந்த நிகழ்வு கரை கடக்கும் வரை மழை இருக்கும். 30, 31ஆம் தேதி அது விலகி சென்றால், ஆந்திர பிரதேசத்துக்கு விலகி சென்றால் மழைப்பொழிவு 2 நாட்களுக்கு இடைவெளி கொடுக்கலாம். அதே நேரத்தில் அடுத்த காற்று சுழற்சியும் உருவாகி உடனடியாக அடுத்த மழைப்பொழிவையும் மாத இறுதி நாட்களில் நவம்பர் 1, 2 தேதிகளில் தொடங்கும் என்பதையும், அடுத்த நிகழ்வு நவம்பர் 5 தீவிரமாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.